Welcome back to our channel T N P S C group four தேர்வு மாதிரி வினாவிடை. செழுங்கனி தீஞ்சுவை என்ற சொற்றொடர் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது? செழுமை ப்ளஸ் கனி தீஞ்சுவை, செழும் ப்ளஸ் கனி தீஞ்சுவை, செழும் ப்ளஸ் கனி ப்ளஸ் தீம் ப்ளஸ் சுவை, செழுமை ப்ளஸ் கனி ப்ளஸ் தீம் ப்ளஸ் சுவை. விடை வந்து செழுமை ப்ளஸ் கனி ப்ளஸ் தீம் ப்ளஸ் சுவை. பிரித்தறிதலில் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. நீ நிலம். ஏ நீண்ட ப்ளஸ் நிலம், பி நீ ப்ளஸ் நிலம், நீள் ப்ளஸ் நிலம், நீன் ப்ளஸ் நிலம். விடை வந்து நீள் ப்ளஸ் நிலம். பின்வரும் இலக்கண குறிப்புகளுள் இனத்தில் சேராத ஒன்றை குறிப்பிடுக. அரங்கம், மஞ்சு, சங்கு, வாழ்க்கை. விடை வந்து வாழ்க்கை. செய்பவன் கருவி நிலம் செயல் காலம் செய்பொருள் ஆறும் தருவது வினையே. இதில் வினை என்னும் சொல் குறிப்பது தெரிவுநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, குறிப்பு பெயரெச்சம் வினைமுற்று. விடை வந்து தெரிவுநிலை வினைமுற்று. ஐப்பசி மாதம் அடமழை என்பாங்க. இத்தொடரின் பிழை நீக்கிய வடிவம் ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். ஐப்பசி மாதம் அடமழை என்பாங்க. ஐப்பசி மாதம் அடமழை என்பார்கள். ஐப்பசி மாதம் அடமழை என்பார்கள். விடை வந்து ஐப்பசி மாதம் அடமழை என்பாங்க. சால்பு என்பதன் பொருள் யாது? பேராண்மை, சான்றாண்மை, மேலாண்மை, வேளாண்மை. விடை சான்றாண்மை. பொருந்தாத இணையை தேர்க. சொல் பொருள். மா அழுகு, மீ உயர்ச்சி, மீ மூப்பு, my மேம்பாடு. விடை மை மேம்பாடு. செய் எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயரை தேர்ந்தெடுக்க. ஏ செய்தீர், பி செய்வாய், சி செய்தவன், டி செய்தான். விடை சி செய்தவன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை எழுதுக. கல்லார்க்குக் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே. பி கற்றார்க்குக் கல்லார்க்கும் களிப்பருளும் களிப்பே. சி களிப்பே களிப்பருளும் கற்றார்க்கும் கல்லார்க்கும். விடை வந்து கற்றார்க்கும் கல்லார்க்கும் களிப்பருளும் களிப்பே. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். விடை வந்து பெற்றதை வழங்கி வாழும் பெரும் குணத்தால் பெறுவது எது? வேர்ச்சொல் தேர்க. பற்றுக பதற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பதற்று விடுக. ஏ பற்றுக, சி பற்றி, பி பற்றற்றான், டி பற்று. விடை பற்று. தனி வாக்கியம் குறித்து கீழ்க்கண்டவற்றுள் சரியானது எது? வினா பொருள் தரும் வியக்கி வாக்கியம், ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள், தனி வாக்கியங்கள் பல தொடர்ந்து வரும். டி ஒரு முதன்மை வாக்கியம் ஒரு துணை வாக்கியத்துடன் சேர்ந்து வரும்.
விடை வந்து ஒரு எழுவாய், ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள். கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் எது? அரசன், காற்று, மயில், காத்தல். விடை வந்து காத்தல். சலவாரை சாரா விடுதல் இனிதே சல்வர் என்ற சொல்லின் ஆங்கில சொல் sorrowful person, importer, violent person, deceitful person. விடை வந்து டிசைட்ஃபுல் பர்சன். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சீராட்டு தாலாட்டு நீராட்டு பாராட்டு தாலாட்டு சீராட்டு பாராட்டு நீராட்டு நீராட்டு பாராட்டு சீராட்டு தாலாட்டு பாராட்டு நீராட்டு தாலாட்டு சீராட்டு. விடை வந்து ஏ வந்து சீராட்டு தாலாட்டு நீராட்டு பாராட்டு. செயபாட்டு வினைச்சொற்றொடரை கண்டறிக கண்டறிக. நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது. தச்சன் நாற்காலியை செய்தான். நாற்காலியை செய்தவன் தச்சன். நாற்காலியை தச்சன் செய்தான். விடை வந்து நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது. பின்வருவனவற்றுள் பொருந்தும் இணையை தேர்ந்தெடுக்க. செரு சேறு, சண்டை வயல், போர் சிறிய போர்க்களம் குளம், கோப்படு போரிடு. விடை ஏ சண்டை வயல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வைகுதல் வைகறை வைகலும் வைகல் வைகறை வைகுதல் வைகல் வைகலும் வைகலும் வைகல் வைகுதல் வைகறை வைகல் வைகலும் வைகறை வை வகுதல். விடை வந்து வைகல் வைகலும் வைகறை வகுதல். வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ எடுத்துக்காட்டு: நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று பவானி காயத்ரியிடம் கூறினாள். காரணம் ஆர். ஒருவர் கூறியதை அப்படியே கூறுவது. மேற்கோள் கூறி குறியீடு இடம்பெறும் தன்மை முன்னிலைப் பெயர்கள் இடம்பெயரும் என்பது நேர்க்கூற்று ஆகும். விடை வந்து இவற்றுள் ஏ ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். இலக்கண குறிப்புச் சொல்லை தேர்க. பண்பு பெயர் அப்படின்னா திட்பம். பொருந்தாத இணை சுவடி நூல் வெய்யோன் திங்கள் செட்டு சிக்கனம் சிந்தை உள்ளம். வெய்யோன் திங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். தமிழில் பேசுதல் தமிழறிந்தாரிடம் தமிழர் தகுதி மிகு பண்பாகும். தமிழறிந்தாரிடம் தமிழர் தகுதி மிகு பண்பாகும். தமிழில் பேசுதல் தகுதிமிகு பண்பாகும். தமிழில் பேசுதல் தமிழறிந்தாரிடம் தமிழர். தமிழர் தமிழறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுமிகு பண்பாகும். விடை வந்து தமிழர் தமிழறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுமிகு பண்பாகும். விடைக்கேற்ற வினாவை தேர்க. மறைவாக நமக்கல்லே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. விடை வந்து தமிழருக்குப் பெருமை தராதது எது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இரட்டைக் கிளவி இரட்டைப் பிரிந்திசையா.
விடை வந்து இரட்டிற் பிசை பிரிந்திசையாதது எது? சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. பொருள் திணை. எதிருற்றல் வெட்சி, மீட்டல் வஞ்சி, செருவென்றது வாகை, எயில் காத்தல் நொச்சி. விடை வந்து மூன்றும் நான்கும் சரி. பொருத்துக. கை துன்பம், நோ கைப்பற்றுதல், யா ஒழுக்கம், வா ஒருவகை மரம். விடை மூணு ரெண்டு நாலு ஒன்று. இலக்கண குறிப்பறிந்து பொருத்துக. வழிக்கரை வினைத்தொகை. கரமகலம் உரிச்சொல் தொடர். பொங்கடல் ஆறாம் வேற்றுமைத் தொகை. உருவெனில் உருவகம். மூணு நாலு ஒன்று ரெண்டு தான் ஆன்சரு. கீழ்காண்பனவற்றுள் எத்தொடர் பிற பிறமொழி சொல் கலவாதது? விடை அவர் உடற்கூறு மருத்துவத்தில் மிகச்சிறந்த நிபுணர். இது செய்வாயா என்பதற்கு நீயே செய் என்று மொழியும் விடை. உற்றது உரைத்தல், உறுவது கூறல், ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை. ஆன்சர் வந்து ஏவல் விடை. பிரித்து எழுதுக. கரியன். ஆன்சர் வந்து கருமை ப்ளஸ் ஆண். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கமெண்ட் பண்ணுங்கள்.